இருள் சூழ்ந்த காட்டில் மரங்கள் பேய்கள் போல வளைந்து நெளிந்து நின்றன. அவற்றின் இலைகள் காற்றில் கிசுகிசுத்தன. அந்த அமைதியை கிழிக்கும் வகையில் குதிரைகளின் காலடி சத்தம் மட்டும் கேட்டது. கருப்பு அங்கிகளும் முகமூடிகளும் அணிந்த ஒரு கும்பல் முன்னால் கம்பீரமாக ஒருவன் வர குதிரைகளில் விரைந்து கொண்டிருந்தது. அவன்தான் பெத்தாண்டவன். பெத்தாண்டவனின் கண்கள் வேட்டையாடும் மிருகத்தைப் போல மின்னின. அவனது பெயர் பல கிராமங்களுக்கு ஒரு திகில் கனவாக இருந்தது. எந்த ஊருக்குச் சென்றாலும் அங்கு கொள்ளையடிப்பான், வீடுகளை சூறையாடுவான், எதிர்த்தவர்களை இரக்கமின்றி சாய்த்து விடுவான். அவனது கத்தி பல உயிர்களை பறித்திருக்கிறது. அவனது கொடூரமான செயல்களால் அந்த பகுதியே நடுங்கிக் கொண்டிருந்தது. பல இடங்களுக்கும் சென்று கொள்ளை அடித்து குடிகளைச் சாய்த்து அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை தனது குடிமக்களுக்கு வழங்கி ஆட்சி புரிந்து வந்தான். எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த பெத்தாண்டவனுக்கு தமது குலம் தழைக்க ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நீண்ட காலமாக இருந்தது. ஆகவே அவனும் அவனது மனைவி பெத்தாண்டவச்சியும் தங்களுக்கு குழந்தை வேண்டி தினமும் சிவனை வணங்கி வந்தனர். ஒரு நாள், அம்மா தாயே என்று ஒரு குரல் வீட்டின் வாசலில் இருந்து கேட்டது. பெத்தாண்டவச்சி வெளியே ஒரு பிச்சைக்காரன் நிற்பதை பார்த்தாள். உடனே வீட்டிற்கு உள்ளே சென்று கையில் உணவுடன் வீட்டிற்கு வெளியே சென்று பிச்சைக்காரனான தாண்டேஸ்வரனை பார்க்கிறாள். ஒரு கையில் திருவோட்டுடனும் ஒரு கையில் மண்டை ஓட்டுடனும் இருக்கும் தாண்டேஸ்வரனைக் கண்டு பெத்தாண்டவச்சி பயப்படவில்லை. மாறாக, சுவாமி, தங்களை கண்டால் பரதேசியைப் போன்று எனக்கு தோன்றவில்லை. தாங்கள் யார் என்று கேட்டாள். அம்மா, நான் வாங்கி வந்த சாபத்தின் பலனை அனுபவிக்க ஊர் ஊராகச் சுற்றி அலைகிறேன் என்று கூற பெத்தாண்டவச்சி கேட்டாள். அப்படி என்ன உங்களுக்கு சாபம்? சாபம் என்றிருந்தால் அதற்கு விமோசனம் என்று ஒன்று இருக்குமே என்று கூற தாண்டேஸ்வரன் சொன்னான். அந்த சாப விமோசனம் என் மனைவியின் மூலமாக நிகழும் என்று அறிந்து கொண்டேன். என் மனைவியை தேடி ஊர் ஊராகச் சுற்றி இப்போது தண்டகாருண்யம் செல்கிறேன். பசி உயிர் கொள்கிறது தாயே என்று கூற பெத்தாண்டவச்சி உணவு திருவோட்டில் போட திடீரென்று தாண்டேஸ்வரன் கையில் இருந்த அந்த மண்டை ஓடு உணவை விழுங்குகிறது. இது என்ன அதிசயம் என்று பெத்தாண்டவச்சி கேட்க, இதுதான் அம்மா நான் வாங்கி வந்த சாபம் என்று கூறினான். மிகவும் பரிதாபமாக பார்த்த பெத்தாண்டவச்சி, யா, விரைவில் உங்கள் மனைவியை தேடி சாப விமோசனம் அடைய அந்த ஈசனை வேண்டுகிறேன் என்று கூறினாள். அதை கேட்ட தாண்டேஸ்வரன் சிரித்துக்கொண்டே, நான் செல்கிறேன் தாயே என்று கூறி நகர்ந்தான். அப்பொழுது பெத்தாண்டவச்சி, ஐயா, எல்லா செல்வமும் இருக்கும் எங்களுக்கு குழந்தை செல்வம் மட்டுமில்லை. தங்கள் திருவாயால் நல்வார்த்தை அருளினால் நன்று என்று கூறினாள். அதை கேட்ட தாண்டேஸ்வரன், உனக்கு புஜபலம் பொருந்திய மகன் பிறப்பான். ஆனால் உன் கர்ம வினையின் பலனாக மகன் வளர வளர உன்னுடைய சகல சௌபாக்கியமும் கரைந்து போகும் என்று கூறி தன் கையில் இருந்த விபூதியை அவள் கையில் கொடுத்து ஆசி வழங்கி அங்கிருந்து சென்றான் தாண்டேஸ்வரன். தாண்டேஸ்வரன் தோற்றத்திற்கு பயந்து அவனுக்கு யாரும் உணவு கொடுப்பதில்லை. அப்படியே தந்தாலும் அந்த உணவை அந்த மண்டை ஓடு விழுங்கி விடுகிறது. பசி மயக்கத்தில் அவன் தன்னுடைய இருப்பிடமான மயானத்திற்கு சென்று விடுகிறான். உடம்பில் சாம்பலை பூசிக்கொண்டு இனி பகலில் மக்கள் வசிக்கும் இடங்களுக்குச் செல்லக்கூடாது, இரவில் மட்டுமே பிச்சை கேட்கச் செல்ல வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வருகிறான் தாண்டேஸ்வரன். என் புராணக்கதை உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் பேராதரவுடன் பசி போக்கும் தர்மமே புகழ் தரும். சொன்ன மாதிரி என்னுடைய முதல் வருமானத்தில் ஏழை எளிய மக்களுக்கு என்னால் முடிந்த அளவு அன்னதானம் செய்துள்ளேன். இந்த புண்ணியம் எல்லாமே புராண கதைகள் சப்ஸ்கிரைபர் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் பட் யாரும் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்யறதில்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்தால்தான் இது போல இன்னும் என்னால் நிறைய உதவிகள் செய்திட முடியும். தாண்டேஸ்வரன் வாக்குப்படி சிறிது காலம் கழித்து பெத்தாண்டவன் பெத்தாண்டவச்சி தம்பதிக்கு அழகும் கலையும் நிறைந்த ஆண் புத்திரன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு தங்கள் ஊரை காப்பவன் என்று பொருள்படும் கல்வி காத்தான் என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அவனுடைய ஐந்தாவது வயதில் அவனுக்கு கல்வி, கலை, வீர விளையாட்டுகளுக்கான அனைத்தும் அளிக்கப்பட்டது. அவன் அவை அனைத்திலும் ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ந்தான். அவனுக்கு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் தந்தை பெத்தாண்டவன் மக்களை காப்பதற்காக தன் குலத்தொழிலை ஏற்றுக்கொள்ள பணித்தான். ஆனால் கொள்ளை அடிப்பது, குடிகளைச் சாய்ப்பது, உயிர்களை கொல்வது போன்ற படிநேரும் தொழில்களைச் செய்வதற்கு கல்வி காத்தானுக்கு மனமில்லை. தந்தையை எதிர்த்து பேச முடியாமலும் அவருடைய ஆத்திரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமலும் ஓரிரவில் தன் தாய் தந்தையரை வணங்கி அங்கிருந்து தப்பித்து கால் போன போக்கில் ஓடினான். காலையில் மகனை காணவில்லையே என்று பெத்தாண்டவனும் பெத்தாண்டவச்சியும் காடு மேடு அலைந்து தேடினார்கள். எங்கு தேடியும் மகன் கிடைக்கவில்லை என்று வேதனையில் ஆழ்ந்தார்கள். அப்போது திருவண்ணாமலைக்குச் சென்று குளக்கரையில் அமர்ந்து மகனை பற்றிய கவலையில் உரையாடிக் கொண்டிருக்க அந்த நேரம் ஆனந்தாயி என்ற பெண்மணி சற்று தொலைவில் அமர்கிறாள். அந்த உரையாடலின் போது தவமிருந்துதான் பெற்ற மகன் கல்வி காத்தான் பிறந்த கதையையும் அதற்கு காரணமாய் ஆசி வழங்கிய தாண்டேஸ்வரன் பற்றியும் கையில் மண்டையோடு ஒட்டிய விகாரமான அவர் உருவம் பற்றியும் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த பேச்சு அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த ஆனந்தாயி காதில் விழ அந்த பெண்மணி உடனே முகம் மலர்ந்து அவர்களிடம், ஐயா, தாங்கள் தாண்டேஸ்வரன் என்ற நபரை பற்றி பேசினீர்களே, அவரை எங்கு பார்த்தீர்கள்? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்று படபடப்பாக கேட்டார்.
பெத்தாண்டவச்சிக்கு இவள்தான் தாண்டேஸ்வரனின் மனைவி என்று புரிந்துவிட்டது. அம்மா, தாங்கள்தானே தாண்டேஸ்வரனின் மனைவி? சில காலத்திற்கு முன்பு அவரை சந்தித்தேன். அவர் உங்களை தேடித்தான் ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கிறார். தண்டகாருண்யம் செல்வதாக கூறினார் என்று கூற, அதுவரை சோர்வாக அமர்ந்திருந்த ஆனந்தாய் விரைவாக எழுந்து அருகில் இருந்த குளத்தில் சென்று நீராடினாள். ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவள் தலை மூழ்கி எழுந்தபோது அவளுடைய வயதான தோற்றம் மறைந்தது. இதைக் கண்ட பெத்தாண்டவனும் பெத்தாண்டவச்சியும் பரவசமானார்கள். அம்மா, தாங்கள் சாதாரண பெண் கிடையாது. நாங்கள் பெற்ற ஒரே மகனை தொலைத்து விட்டோம். தாங்கள் தான் ஆசி வழங்க வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே ஆனந்தாய், கவலைப்படாதீர்கள், உங்கள் மகன் என்னை தேடி வருவான். அவனை என் மகன் போல நான் பார்த்துக் கொள்க கொள்கிறேன் என்று ஆசி வழங்கி அனுப்பினாள். கால் போன போக்கில் போன கல்வி காத்தான் சிதம்பரத்தை அடுத்துள்ள வல்லம்படுகை கிராமத்தில் அந்த பகுதி மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவி செய்து அங்கேயே வாழ்ந்து வந்தான். அப்போது பரதேசி கோலத்தில் ஊர் ஊராக திரிந்த தாண்டேஸ்வரன் ஒரு நாள் இரவு நேரத்தில் வல்லம்படுகை என்ற ஊருக்கு வந்தார். ஒரு கையில் திருவோட்டுடனும் ஒரு கையில் மண்டை ஓட்டுடனும் இருக்கும் தாண்டேஸ்வரனைக் கண்டு பயந்து ஊர் மக்கள் அலறி அடித்து ஓடினர். ஆனால் கல்வி காத்தான் அவரை பார்த்தான். பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்த அவரை அழைத்து தன் குடிசைக்கு கூட்டிச் சென்று தன்னிடம் இருந்த உணவை கொடுத்தான் கல்வி காத்தான். ஆனால் எப்பவும் போல் தாண்டேஸ்வரன் கையில் இருந்த அந்த மண்டையோடு உணவை விழுங்குகிறது. இது என்ன அதிசயம் என்று கல்வி காத்தான் கேட்க, இதுதான் நான் வாங்கி வந்த சாபம் என்று கூறினார். சாபம் என்றிருந்தால் அதற்கு விமோசனம் என்று ஒன்று இருக்குமே என்று கல்வி காத்தான் கேட்க, தாண்டேஸ்வரன் சொன்னான், அந்த சாப விமோசனம் என் மனைவியின் மூலமாக மட்டுமே நடக்கும். ஆனால் அவளை தேடித்தான் நான் தண்டகாருண்யம் செல்கிறேன் என்று கூறினார். சரி ஐயா, இனிமேல் நானும் உங்களுடன் சேர்ந்து அவர்களை தேடுகிறேன் என்று சொன்னான் கல்வி காத்தான். பின்பு மறுநாள் காலையில் அந்த கிராமத்திலிருந்து தாண்டேஸ்வரனும் கல்வி காத்தானும் அங்கிருந்து கிளம்பி ஊர் ஊராக அலைந்து கடைசியில் தன்னுடைய எல்லைகளையெல்லாம் கடந்து அடர்ந்த தண்டகாருண்யம் வனப்பகுதிக்கு வந்து விட்டார்கள். சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியிருந்தது. வானம் அடர்ந்த இருளாக இருந்தது. அவர்கள் பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருந்தது. அவர்களின் கால்கள் கனத்தன. காட்டின் நிழல்கள் அவர்களை சுற்றி ஆழமடைந்தன. ராத்திரி இங்கேயே தங்கிடலாங்க என்று அருகில் இருந்த சுடுகாட்டில் தாண்டேஸ்வரனை உட்கார வைத்துவிட்டு உணவு தேடி கல்விகாத்தான் அலைந்தான்.
ஆனந்தாயி தன் கணவனை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்று மலையரச பட்டினத்தில் மலையரசன் பூங்காவனத்தில் ஆனந்தாயி தன்னை சுற்றி ஒரு புற்றை உருவாக்கி அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தாள். மலையரச பட்டினத்தில் புற்றுருவாய் அமர்ந்திருந்த ஆனந்தாய் பார்த்த மகாவிஷ்ணு அவள் முன் தோன்றி, உன் கணவர் தாண்டேஸ்வரன் தண்டகாரண்யம் மயானத்தில் தான் இருக்கிறார். நீ சுவையான நவதானியங்களையும் சேர்த்து சமைத்து அரைத்து மூன்று சிவலிங்க உருவமாய் வடிவாக்கி அவருக்கு கோடு. மூன்றில் இரண்டை அந்த கபாலம் சாப்பிட்டாலும் ஒன்றையாவது உன் கணவர் சாப்பிடுவார் என்று மகாவிஷ்ணு கூறுகிறார். நான் அவரை பார்க்க வேண்டும் என்று அந்த அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள சுடுகாட்டுக்குச் செல்கிறாள் ஆனந்தாய். அங்கேய பித்தனாய் தன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு அலைந்து திரிந்து எலும்பும் தோலுமாக இருந்த தன் கணவனைக் கண்டாள் ஆனந்தாய். அவள் இரத்தம் உறைந்தது. அவள் இதயம் வேகமாக துடிக்க அவள் கண்கள் கண்ணீரை இறைத்தது. இன்று இந்த நிலையில் நீங்கள் இருக்க நான் தானே காரணம் என்று மனம் வெதும்பி தன் கணவரின் காலில் விழுந்தாள் ஆனந்தாய். அதற்கு தாண்டேஸ்வரன் கூறினான், இல்லை தேவி, எவன் ஒருவன் தன் மனைவியின் சுயமரியாதையை காக்கத் தவறுகிறானோ அவன் சரியான கணவனே கிடையாது. உனக்கு ஏற்பட்ட சங்கடத்தை போக்க நான் எந்த பாவத்தையும் எந்த சாபத்தையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று தாண்டேஸ்வரன் கூறினான். அதைப்போல் அனைத்து கணவன்மார்கள் இருந்தால் அந்த பெண்ணின் வாழ்க்கை சொர்க்கம்தான். ஆனந்தாயி, இன்று அந்த சாபத்தை நான் போக்கி காட்டுகிறேன் என்று ஆவேசமாக கூறினாள். தன் கணவனை, இந்த சுடுகாட்டிலே இருங்கள், நான் உங்களுக்கு உண்ண உணவு கொண்டு வருகிறேன் என்று கூறினாள். ஆனந்தாயி மகாவிஷ்ணு கூறியது போல நவதானியங்களையும் சேர்த்து சமைத்து அரைத்து மூன்று சிவலிங்கங்களாக வடிவமைத்து எடுத்து வைத்தாள். மாசி மாதம் அமாவாசை இரவுதான் சுவையாகச் சமைத்து வைத்த மூன்று பண்டங்களோடு மயானத்தை நோக்கினாள். இத்தனை காலம்தான் பிரிந்திருந்த கணவன் பசியால் பித்து பிடித்து அவர் இருந்த கோலத்தைக் கண்டதும் ஏற்பட்ட உள்ள குமுறல்களை சொல்லி மாளாது. அந்த ஏங்கங்களுடனும் சாபத்தின் பெயரால் தாம் அனுபவித்த கொடுமைகளின் மனச்சுமைகளுடனும் இன்று அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தினுடனும் விரைவாக நடந்தாள். கல்வி காத்தான் உணவு தேடி அலைந்து கொண்டிருந்த போது அப்போது யாரோ பெண் ரொம்ப ஆவேசமாக காட்டின் உள்ளே நடந்து போவதை பார்த்து அவனும் பின்தொடர்ந்து போனான். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அங்கு நடக்கப் போகும் மர்ம சம்பவங்கள் பற்றியும் அதனால் அவன் வாழ்வில் நடக்கப் போகும் மாற்றங்கள் பற்றியும் அவன் அறிந்திருக்கவில்லை. ஒரு மரத்தின் பின்னாடி ஒளிந்து கொண்டான் கல்வி காத்தான். தன் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு சுடுகாட்டில் படுத்திருந்த தன் கணவனைக் கண்டாள். தன் மனைவியின் வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தாண்டேஸ்வரன் அகமகிழ்வோடு எழுந்து நின்றான். ஏற்கனவே பசி பிணியால் பீடித்திருந்த அவனுக்கு தன் மனைவி கொண்டு வரும் சுவையான உணவின் வாசம் மேற்கொண்டு அவனை சோதித்தது. அவனுடைய எண்ணங்களை அறிந்த ஆனந்தாயி தான் கொண்டு வந்திருந்த மூன்று உணவு பண்டங்களில் முதல் உருண்டையை தன் கணவனுக்கு கொடுத்தாள். அதை அந்த பிரம்ம கபாலம் விழுங்கிவிட்டது.
தான் சுவையாக தன் கணவனுக்குச் சமைத்து எடுத்து வந்த உணவை கபாலம் விழுங்கியவுடன் கோபத்தின் உச்சிக்குச் சென்றாள். இருந்தாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு இரண்டாவது உருண்டையை கொடுத்தாள். அதையும் அந்த பிரம்ம கபாலம் விழுங்கியவுடன் அவள் முகத்தில் கோபக்கனல் வீசியது. அந்த உணவின் சுவையில் மயங்கிய அந்த பிரம்ம கபாலம் மூன்றாவது உருண்டைக்காக காத்திருந்தது. மூன்றாவது பண்டத்தையும் எப்படியும் அந்த கபாலம்தான் சாப்பிடும் என்று எண்ணி அதனை தன் கணவனிடம் கொடுக்காமல் அதீத கோபம், எரிச்சல் மற்றும் விரக்தியில் பூமியில் இறைத்தாள். ஆசையாய் எதிர்பார்த்த உணவு பூமியில் விழுந்ததை பார்த்த பிரம்ம கபாலம் தன் நிலை அறியாமல் தாண்டேஸ்வரனின் கையிலிருந்து நழுவி பூமியில் விழுந்து சிதறி அந்த பண்டத்தை தின்றது. மண்டையோடு தன் கையை விட்டு அகன்ற மகிழ்ச்சியில் தாண்டேஸ்வரன் ஓடினான். ஆனந்தாய் சாப விமோசனம் அடைந்ததாக உணர்ந்தாள். கீழே விழுந்த உணவை தின்ற பிரம்ம கபாலம் உடனே சுய உணர்வு பெற்று மீண்டும் தாண்டேஸ்வரனை பற்றி கொள்ள அவனை துரத்தியது. இதைக் கண்ட ஆனந்தாயி ஆங்கார ரூபம் கொண்டு ஆயிரம் கோடி சூரியனைப் போல கண் கூசும் பிரகாச சுடரொளி கொண்டு விசுவரூபம் எடுத்த அந்த ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி ஈஸ்வரி அந்த கபாலத்தை தன் காலால் மிதித்தாள். மிதித்து நசுக்கி பூமிக்குள் அனுப்பினாள். ஆனாலும் அவள் உக்கிரம் அடங்கவில்லை. விஸ்வரூபம் எடுத்த அந்த ஈஸ்வரி அந்த மயானத்தில் ருத்ர தாண்டவம் ஆடினாள். அதே நேரத்தில் தன் கையை விட்டு பிரம்ம கபாலம் விலகிய மகிழ்ச்சியில் அந்த நீலகண்டர், பரமேஸ்வரன், மகாதேவன், தென்னாடுடைய சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்து ஸ்படிகலிங்கமாக மாறிவிடுகிறார். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால் அவருக்கு தாண்டேஸ்வரர் என்றும், ஆங்கார உருவம் கொண்டதால் பார்வதிக்கு அங்காளம்மன் என்றும் ஆனந்தாயி என்றும் பெயர் பெற்றார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கல்வி காத்தான் அஞ்சி கூக்குரலிட்டான். உடனே அங்கிருந்து ஆனந்தாயி குரல் ஒலித்தது. மகனே, அஞ்சாதே, நான் தான் ஆதிசக்தியான அங்காள பரமேஸ்வரி, உனக்கு நான் துணை புரிவேன் என்றது. மேலும், இவ்வளவு காலமாக நான் உனக்காகவே காத்து கொண்டிருந்தேன், உன்னால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டியிருக்கிறது என்றும் சொன்னாள். அதாவது, இன்றிரவு முடிவதற்குள் இங்கே எனக்கு நீ ஒரு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். சுத்த வீரனான உன்னால் மட்டுமே அது சாத்தியம் என்றாள் அங்காள பரமேஸ்வரி. உடனே அன்னையின் பாதங்களில் பணிந்து விழுந்த கல்வி காத்தான், தங்கள் ஆசியுடன் நான் அதை செய்து முடிக்கிறேன் என்று உறுதியளித்தான். அதன்படி அன்னையின் ஆசியுடன் அந்த கடினமான பணியை தனது உயிரையும் பணயம் வைத்துச் செய்து முடித்தான். அதுவே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயமாக திகழ்கிறது.
கல்வி காதானை கோவிலின் காவலாக வைத்து தன் மகனைப் போன்று பாவித்து ஊர் மக்களை காத்து வந்தாள். தினமும் கானகத்தில் இருக்கும் பசுக்களின் மூலம் கறந்த பாலை எடுத்து தினமும் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வான். அதேபோல ஒரு நாள் பாலின் மேல் படர்ந்திருந்த பாலாடையை தன்னிலை அறியாமல் தவறுதலாக நாவில் புசித்தான். அம்மனுக்கு வைத்திருந்த பாலில் உள்ள பாலாடையை தவறுதலாக உண்டதால் தன்னுடைய குடலையும் உள்நாக்கையும் பிடுங்கி அன்னையின் காலடியில் சமர்ப்பித்தான். அம்மன் அவனை தனது மகனாக ஏற்று தூக்கி முத்தமிட அவனுக்கு அம்மனின் ஆங்கார சக்தி உடல் முழுவதும் பரவியது. தெய்வ அம்சம் கிடைக்கப் பெற்றான். பாலாடையை தின்று அம்மனை சரண் அடைந்ததற்காக பாலாடைராயன் என்ற பெயர் மருவி பாவாடைராயனானது என்றும், சிலர் தன்னுடைய நாவையும் குடலையும் அம்மனுக்கு பாவாடை மேல் படையலாக வைத்து பாவாடைராயனானது என்றும் சிலர் கூறுவர். காவல் தெய்வங்களிலேயே யாருக்கும் இல்லாத சிறப்பு பாவாடைராயனுக்கு மட்டுமே உண்டு. பொதுவாக காவல் தெய்வங்கள் அனைத்தும் கோயில் பிரகாரங்கள் மற்றும் வெளிப்புறங்களில் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் பாவாடைராயனுக்கு மட்டுமே அங்காள பரமேஸ்வரியின் மடியில் குழந்தையாக அமர்ந்திருக்கும் சிறப்பு உண்டு. மேலும் அங்காள பரமேஸ்வரி தமது மகனாகவே பாவாடைராயனை ஏற்றுக்கொண்டு தமது மடியில் இடம் கொடுத்துள்ளார். அங்காள பரமேஸ்வரி கோவில்களில் எல்லாம் பாவாடைராயனுக்கும் சன்னதி இருக்கும். பக்தர்கள் ஆடு, கோழி போன்றவற்றை பலியிட்டு வழிபடுவார்கள். அவன் பாமர மக்கள் பலருக்கு குலதெய்வமாக விளங்குவான் என்று பாவாடைராயனுக்கு வரமளித்தாள். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் உள்பிரகாரத்தில் அம்மனுக்கு அருகிலேயே அமர்ந்து பாவாடைராயன் பக்தர்களுக்கு அருள் தருகிறார். மேலும் கோவிலுக்கு வெளியே அம்மனுக்கு எதிரே தமது மனைவியரான முத்துநாச்சியார் மற்றும் அரியநாச்சியாருடன் காவல் புரிகிறார். பாவாடைராயன் ஒரு முறை சிவனை சிறை வைத்தாக ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. பரதேசி கோலத்தில் ஊர் ஊராகத் திரிந்த சிவன் ஒரு நாள் இரவு நேரத்தில் சிதம்பரத்தை அடுத்துள்ள வல்லம்படுகை என்ற ஊருக்கு வந்துள்ளார். அப்போது அங்கே காவல் செய்து கொண்டிருந்த பாவாடைராயன் சிவனை வேற்று நாட்டு உளவாளி என்று நினைத்து சிறையில் அடைத்து விடுகிறார். மறுநாள் காலையில் அவரை விசாரணை செய்வதற்காக பாவாடைராயன் வந்தார். சிறையில் தனது சுயரூபத்தில் இருந்த சிவனைக் கண்டு திகைத்துப் போன பாவாடைராயன் மனம் வருந்தி சிவனின் பாதம் பணிந்து மன்னிப்பு கோரினார். இருந்தாலும் சிவபெருமானை சிறை வைத்ததால் சிவ நிந்தனை ஆகிவிட்டது. இந்த சிவ நிந்தனையிலிருந்து விடுபட சிவபெருமானிடம் பரிகாரம் வேண்டினான் பாவாடைராயன். அதை கேட்டு மனம் இறங்கிய ஈசன் வடக்கில் ஆதிபுரிக்கு தற்போதைய திருவொற்றியூர் அருகே பனஞ்சாலை என்ற தலம் ஒன்று உள்ளது.
அங்கு பனைமர நிழலில் காளிதேவி அருவமாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள். அங்கே சென்று நீ அவளுக்கு காவல் செய்தால் சிவ நிந்தனை அகலும் என்று கூறினார். அதை கேட்ட பாவாடைராயன் பனஞ்சாலையை அடைந்தான். சிவன் கூறியபடி பனைமர நிழலில் காளியின் சிரித்த குரலை கேட்டு மகிழ்ந்து அந்த திசையை நோக்கி வணங்கினான். காளியும் ஆசி வழங்கினாள். அதனால் பாவாடைராயன் தமது படை பட்டாளம் என அனைவரையும் அழைத்து வந்து பனஞ்சோலையில் குடி அமர்த்தி அங்கே காளிக்கு காவலனாக பணி செய்து கொண்டு வருகிறான். பாவாடைராயனும் அவனுடைய மக்கள் அனைவரும் குடிகொண்ட இடத்திற்கு rayanpuram என பெயர் உருவானது. அதுவே பின்னர் ராயபுரமாக மாறியது. காளிதேவிக்கு பாவாடைராயன் காவல் புரிந்த இடம் தற்போதைய ராயபுரம் கல்மண்டபம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். ஈசனைப் போலவே தனக்கும் ஐந்து முகங்கள் இருப்பதால் தானும் பெரியவன் என்று வீண் கர்வம் கொண்ட பிரம்மாவின் ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைக்கிறார். அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன், அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ எனச் சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட வேண்டும் என்று கூறுகிறார். சிவபெருமான் பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுகிறார். வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையே சாப்பிட்டுவிடும், நீ பித்தனாக அலையக் கடவாய் என்று சாபமிட்டு விடுகிறார். தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரகை தலையில் சூடி கந்தல் ஆடையை அணிந்து அலைந்து திரிவாய் என்று சரஸ்வதி சாபமிட்டு விடுகிறார். பிரம்மன், சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றனர். பார்வதி இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைகிறார். அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் மூழ்கியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறார். பிரம்மாவின் ஐந்தாவது சிரசை ஈசன் கிள்ளி எறிய சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. கிள்ளி எறிந்த சிரசின் மண்டையோடு ஈசன் கையை விட்டு அகலாமல் கையிலேயே ஒட்டி கொண்டது. ஒட்டி கொண்ட மண்டை ஓட்டில் அம்பிகை பிக்ஷை போட்டு அந்த பிக்ஷையை ஏற்கும்போது எந்த ஊரில் மண்டையோடு அகலுமோ அங்கே பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கும் என்று புரிந்த ஈசன் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு சுடுகாட்டுக்கும் சென்று கபாலத்தில் பிக்ஷை வாங்கிச் சுற்றி அலைந்து திரிந்து கடைசியாக இந்த தண்டகாருண்யம் என்னும் மேல்மலையனூருக்கு வருகிறான். உலகெங்கும் சுற்றி வந்த சிவன் அங்கே வந்து சேரும் தினம் மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசையாக இருக்கவே அங்காளியானவள் அன்று தன் பூரண வலுவோடும் பலத்தோடும் இருப்பாள். அனைத்துக்கும் மூலாதார சக்தியான அங்காளி அன்று சுடுகாட்டில் ஆவிகள், ஆன்மாக்கள் போன்ற அனைவருக்கும் சூறையிடும் நாளாகும். அதுவே மயான கொள்ளை என்றும் கூறப்படுகிறது.
பூமிக்கு மேல் சுயம்புவாக புற்று உருவாகி அதில் ஒரு நாகமும் குடிகொண்டதாய் தலவரலாறு கூறும். இந்த நாகத்தின் படம் சுருங்கி உள்ளே சென்று அங்காளம்மனாக அமர்ந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. சித்த பிரம்மை பிடித்த சிவபெருமானின் பிரம்ம ஹத்தியை விளக்கியதைப் போன்றே மக்களின் துன்பம், துயரம், பிணிகள், பீடைகள், தோஷம், பில்லி சூன்யம், ஏவல் போன்றவற்றை அங்காளம்மன் விளக்கி நல்வாழ்வு தருகிறார். பிரம்ம ஹத்தியிலிருந்து சிவபெருமானை விடுவித்த அங்காளி மக்களின் இந்த ஆன்ம பிணிகளை போக்கிடுவாள் என்று கருதியே மேல்மலையனூரை தலைமையிடமாக ஏற்றுக்கொண்டு மலையனூருக்கு வந்து காணிக்கை பிரார்த்தனைகளை செய்து நல்லருள் பெற்றுச் செல்கின்றனர். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் அங்காளம்மனின் அருளும் பாவாடைராயன் அருளும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்மளுடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமாட்டிக் ஸ்டோரியாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.